காஞ்சிபுரம் புற்றுநோய் மையத்தை இந்தியாவிலேயே மிக சிறந்த புற்றுநோய் சிகிச்சை மையமாக மாற்றுவதற்கான ஆலோசனை செய்யப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்தியாவில் பெரிய புற்றுநோய்க்கான ஆராய்ச்சி நிலையம் என்று எடுத்துக்கொண்டால் மும்பையில் இருக்கிற Tata Memorial Cancer Research Institute தான் இந்தியாவிலேயே ஒரு பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் இந்த பணிகள் எல்லாம் முடிவுற்று மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும் போது நிச்சயம் அந்த ரிசர்ச் சென்டரை விட கூடுதல் வசதிகளும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய உபகரணங்களும் பொருந்திருக்கிற இடமாக இந்த மருத்துவமனை இருக்கவிருக்கிறது. அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மும்பையில இருக்கிற டாடா கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை விட கூடுதல் வசதி பெற்ற புற்றுநோய் ஆராய்ச்சி மையமாக காஞ்சிபுரத்தில் குறிப்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரால் இருந்து கொண்டிருக்கிற இந்த மையம் உருவாக்கப்படும். அதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதே அதற்குரிய வகையில் 50% பணிகள் முடிவுற்றிருக்கிறது. இன்னும் ஒரு 6-7 மாத காலத்திற்கு பிறகு இந்தியாவே உற்று நோக்கும் ஒரு மிகப்பெரிய புற்றுநோய்க்கான ஆராய்ச்சி மையமாக காஞ்சிபுரம் காரப்பேட்டையில் இருக்கிற இந்த மருத்துவமனை விளங்கவிருக்கிறது. சாயப்பட்டறை கழிவுகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் நிரம்பி இருக்கிற மாவட்டங்கள் என்று ஒரு 5 மாவட்டங்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களை இந்த பரிசோதனைகள் செய்யும் பணி, ஸ்கிரீனிங் செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் ஒவ்வொரு மாவட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த பணிகளை எல்லாம் எடுத்து பார்க்கிற போது ஒரு 1000 பேர் ஆய்வு செய்தால் 2-3 பேருக்கு அந்த பாதிப்புகள், தொடக்க நிலை பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டு அவர்கள் மேல் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்படுகிறார்கள். சிகிச்சைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புற்றுநோயை பொறுத்தவரை முதல் நிலை, இரண்டாம் நிலை என்கின்ற நிலைகளில் கண்டறியப்பட்டால் அவர்களுடைய உயிரை 100% காப்பாற்றிட முடியும். இந்த 4, 3, 4 என்று பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகிற போதுதான், ஸ்ப்ரெட் ஆகிற போதுதான் அவர்களை காப்பாற்றுவது என்பது கடினமான விஷயம். எனவே தொடக்க நிலைகளிலேயே அதனுடைய பாதிப்பை கண்டறிந்து காப்பாற்றுகிற அந்த முயற்சி இன்றைக்கு பெரிய அளவில் பலன் தந்து கொண்டிருக்கிறது.